நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் தெலுங்கானா மாநிலம் சொப்பதண்டியைச் சேர்ந்த சந்திரகலா. இருபது வருடங்களாக பகவத் தர்மத்தின் அங்கமாக இருக்கிறோம். ஒவ்வொரு வருடமும் ஐஸ்வர்ய சகஸ்ரநாம ஹோமத்தில் பங்கேற்போம். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் எங்கள் வாழ்வில் பல அற்புதங்களை நாங்கள் கண்டிருக்கிறோம். சகஸ்ரநாம ஹோமத்தில் கலந்து கொண்ட பிறகு நிகழ்ந்த ஒரு அதிசயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எங்களுக்கு சொந்தமாக வீடு வேண்டும் என்பது எங்கள் கனவு. ஒரு சகஸ்ரநாம ஹோமத்தின் போது எங்கள் சொந்த வீட்டிற்கு சங்கல்பம் எடுத்தோம். ஹோமத்தின் போது எங்கள் குடும்பத்திற்கு சொந்தமாக ஒரு வீட்டை வழங்குமாறு ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் பிரார்த்தனை செய்தோம். ஹோமத்தில் கலந்து கொண்ட பிறகு ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் எங்கள் கனவுகளின் வீட்டை அற்புதமாக எங்களுக்கு கொடுத்தார். எங்களுக்கு ஒரு அழகான வீட்டை பரிசளித்ததற்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நான் மிகவும் நன்றி உள்ளவளாக இருக்கிறேன். அனந்த கோடி பாத பிரணாம் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான். ஜெய் போலோ ஐஸ்வர்ய பிரதாத்த ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் கி ஜெய். எப்போதும் நன்றி உள்ளவளாக இருப்பேன்.